அகிலத்தில் சிறந்தவர் யார்? மென்மையான இழைகளை நூற்பவரா அல்லது அந்த நூலைக் கொண்டு வஸ்திரங்களை உருவாக்குபவரா? வஸ்திரங்களை உருவாக்குபவர்தான். இனி சிறந்தது யாதென கூறுங்கள். மண்ணை கரையில் சேர்த்து அதனை திரட்டி வைக்கும் வெள்ளமா அல்லது அந்த மண்ணை ஒருங்கிணைத்து அதைக் கொண்டு அற்புத சிலைகளை செய்யும் ஒரு சிற்பியா? <laughs> ஐயமின்றி அந்த சிற்பிதான். இனி உயர்ந்தது யாதென கூறுங்கள். தேவாசுரர்களுக்கு இடையிலான அமிர்தத்திற்கான போராட்டத்தால் விளைந்த ஆலகால நஞ்சா அல்லது அந்த நஞ்சினை அகிலத்தின் நன்மைக்காக சூட்சம வடிவில் தமது கண்டத்தில் தாங்கிய மகாதேவரா? <laughs> ஐயமின்றி மகாதேவரே சிறந்தவர். அதே போல சிருஷ்டி அதனிலும் சிறு வேறுபாடுகளை பிளவாக்குபவர்கள் சிறந்தவர்கள் அல்ல. ஏனெனில் சிறிய சிறிய கருத்து வேறுபாடுகளை போராட்டமாக மாற்றுவது மிகவும் எளிமை. எனினும் என்றுமே சிறந்தவர் யாரெனில் நிகழ்வது ஒரு பெரும் யுத்தமாயினும் சமாதானத்தை ஏற்படுத்தி சமத்துவத்தை உண்டாக்குபவரே. ராதா ராதா.